Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி நிகழக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சி, வக்ரவ பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தனுசு ராசிக்கு தர இருக்குது. தனுசு ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் 9வது ராசி. ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி, தர்ம சிந்தனை உடைய ராசி. அதுலயும் பார்த்தீங்கன்னா பொறுமை, நிதானமான குணம், ஆளுமை திறன், ஆன்மீக நாட்டம், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணம், இவை அனைத்தும் நிறைந்த அற்புத குணங்கள் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா தனுசு ராசி தான். இந்த தனுசு ராசியோட சிறப்பு அப்படின்னா எக்கச்சக்கமா இருக்கு. எந்த இடத்துலையும் ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பாங்க, இருக்கணுங்கிற ஆசையும் இருக்கும், அந்த அமைப்பும் அவங்களுக்கு கூடி வரும். ஆமா, அறநெறியை பின்பற்றக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த வகையில இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அதிசார குருப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு விஷயமும் நிறைய கிரக மாற்றங்கள் சார்ந்த பலன்கள், அது மட்டும் இல்லாம மாத பலன்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அதிசார குருப்பெயர்ச்சி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா கோச்சார நிலையின் பார்த்தீங்கன்னா இப்ப உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 8ஆம் இடத்துக்கு உச்சபலம் பெற்று பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு. உச்சபலத்துல பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இந்த காலகட்டம் என்ன செய்யும், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்கு, என்ன அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனிடுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எல்லோரும் ஒரு கர்ம வினைப்படி தான் பிறக்கிறோம். அந்த வகையில உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலை இப்ப எப்படி இருக்கு, என்ன சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறத முழுமையா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கவனமா கையாளுங்க. இப்ப பாருங்க, உங்களுடைய தனுசு ராசியை பொறுத்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ராசிநாதனே குரு பகவான் தான். இப்ப குரு பகவான் உச்சமடைகிறார் 9ஆம் இடத்துல. உச்சமடையக்கூடிய 9ஆம் இடம் இல்ல, 8ஆம் இடத்துல. உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல உச்சமடைகிறார். கடக ராசியில உச்சமடைகிறார். ஏன்னா இவ்வளவு நாளா 7ஆம் இடத்துல இருந்து சமசப்தமாக உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார் இல்லையா? இப்ப 8ஆம் இடத்துல இருந்து உங்களோட வாக்குஸ்தானம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை குரு பகவான் உச்சபலம் பெற்று பார்க்கிறார். இந்த பார்வை பலன் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. உங்க ராசிநாதன் 8ஆம் இடத்துக்கு போயிட்டாரே, வம்பு வழக்கு அவமானம் சார்ந்த விஷயங்கள் வருமா? அஷ்டம குருவாயிட்டாரே, அஷ்டம பிரச்சனைகள் எதுவும் வருமா? பொன் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், குருமார்கள் சார்ந்த பிரச்சனைகள் வருமானா? அந்த அளவுக்கு நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குரு எந்த இடத்துல இருந்தாலும் நன்மைகளைத்தான் செய்வார். குரு அப்படிங்கிறவர் எல்லோருக்கும் பொதுவானவர்.
குரு பார்வை அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்புக்குரிய பார்வை. இப்ப குரு பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல விழுகுது. தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கிறார். அப்ப வருமானம் சார்ந்த விஷயத்தை அதிகப்படுத்தி தர்றார். வருமானம் சார்ந்த விஷயத்துல நிறைய வாய்ப்புகளை கொடுக்கிறார். அதே போல குடும்பம் அமையலை அப்படின்னா குடும்பம் அமையிறதுக்கு தேவையான வரன்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். அடுத்த விஷயம் பாருங்க, குடும்பத்தின் மகிழ்ச்சியை அவர் தான் தீர்மானிக்கிறார். குடும்பத்துல நடக்கக்கூடிய புண்ணிய காரியங்கள், குடும்பத்துல நடக்கக்கூடிய நல்ல சுப விசேஷங்கள் எல்லாமே அவர் தான் கொடுக்கிறார். கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், நல்ல தருணம் உருவாயிருக்கு உங்களுக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, குரு சந்திரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா உங்க ராசியில சந்திரன், அங்க குரு உச்சம், அது சந்திரனோட இடம். அப்ப குரு சந்திரன் பரிவர்த்தனை 8ஆம் இடத்துல நிகழ்றதுனால ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வெளிநாட்டுல இருக்கிறவங்க ரொம்ப காலமா கேட்குறீங்க தனுசு ராசி அன்பர்கள், ஒரு லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கான்னு கேட்குறீங்கல்ல, இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குங்க, முயற்சி செய்யுங்க, திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். குருச்சந்திர யோகம் இருக்கு. உங்க பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி இருக்கு, ஒரு யோகமான தசாபுத்தி அமைப்பு இருக்கான்னு மட்டும் பாருங்க, ட்ரை பண்ணுங்க. ஆமா, அடிச்சா லக்கு தானே, முயற்சி பண்ணுங்க. ரைட் டைம், ஒரு லக்கு இருக்குது பிரச்சாரத்துல. உங்க பிறப்பு ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கணும். அதே நேரத்துல பாருங்க, இன்னொரு விஷயம், அரசு துறையில பிரைவேட் செக்டார்ல பொறுப்புகள்ல வேலை பார்க்குறவங்க நடத்தைகள் அனைத்தும் கவனிக்கப்படுது. நடத்தைகள் அனைத்தும் கவனிக்கப்படுகிறது. அடிக்கடி இடமாற்றம் நடக்குது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா அங்க வந்து பல்வேறு விதமான சங்கடங்களை சந்திக்கிறீங்க. வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதிகமாயிட்டே போகுது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு பகவானோட பார்வை படுறதுனால இந்த வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த நெருக்கடிகள் குறையும். ஒரு சுபிட்சம் நிகழும், நன்மை நிகழக்கூடிய அமைப்பு உருவாகுது. அப்ப நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறது தான் இதோட பொருள். நல்ல நேரம் தொடங்கியாச்சு. அப்ப மிகப்பெரிய நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதே விஷயத்துல இன்னொரு விஷயமும் நடக்கும். என்னன்னா, குரு பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார், வக்ரம் பெற்று பார்க்கிறார். அப்ப வெளிநாடு, வெளியூர், மறைமுக தொழில்கள், மறைமுக வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். பயன்படுத்தக்கூடிய நல்ல தருணமாக இது இருக்குது. ஸோ ரைட் டைமா இருக்குது. சரி, வேற எதுலையும் கவனம் எடுத்துக்கணுமா அப்படின்னா, டிசம்பர் 4ஆம் தேதியிலேருந்து அதே போல மார்ச் 11ஆம் தேதி வரையும் குரு பகவான் வக்ரகதி நிலையில இருப்பார்.
அப்போ என்னன்னா டிசம்பர் 4ஆம் தேதி மார்ச் 11 2026 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் நீங்கள் கடைபிடிக்கணும். தேவையில்லாத அமைதியை குலைக்கும் வகையில் சில விஷயங்கள் உங்கள் மனதிற்கு வந்து சேரும். தேவையில்லாத ப்ரெஷர், டென்ஷன், கோபம், வெறுப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆன்மீக பணி, அறப்பணியில் ஈடுபடுங்க. வாழ்க்கை சூப்பராக நன்றாக இருக்கும். இருக்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம் செய்யணும் அப்படின்னா செஞ்சுக்கங்க. பழைய விஷயங்கள் எதா இருந்தாலும் பழைய வண்டி வாகனத்தை மாற்றிக்கங்க. மாற்றிக்கக்கூடிய நல்ல தருணங்கள் உருவாயிருக்கு. ஆமாம், அதே போல் வயது மூத்தவர்கள் அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்ப அற்புதமான பலன்களோடு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பரிவர்த்தனை யோகமும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அது இல்லாமல் உங்களுடைய ராசிநாதனே அதிசாரம் பெற்று உச்சபலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்து.